வணக்கம் மக்களே. நாடு முழுவதும் ஒரே கோலாகலமும் கொண்டாட்டமுமாக இருக்கிறது. வரும் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியிலே ராமர் ஆலயத்திற்கான பிராண பிரதிஷ்டை நடைபெற இருக்கிறது. அதுல பிரதமர் பங்கு கொள்ள இருக்கிறார். அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய அளவில் கொண்டாட்டங்கள் ஒவ்வொரு தனிநபராலும் பல அமைப்புகளாலும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறது தான். ஒவ்வொருத்தரும் தங்கள் வீட்டில் நடைபெறும் ஒரு உற்சவத்தை போல ஒரு கோலாகல மனநிலையில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத மறுப்பதற்கு இல்லை. நாடு முழுவதும் இந்த கொண்டாட்டங்கள் களை கட்டி இருக்கின்றன அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்துல ஒரு விமர்சனமும் இருக்கிறது. நாடு முழுவதும் சிலர் விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டுதான் இருப்பார்கள். எந்த இடத்துக்கு போனாலும் விமர்சனங்கள் இருக்கத்தானே செய்யும். தமிழகத்திலே ராமர் என்பவர் தமிழருக்கான கடவுளா என்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது. ராமரும் ராமாயணமும் தமிழருக்கானதா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் ஒவ்வொரு தமிழருக்கும் இருக்கிறது. அதை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்குவோம். அதாவது ராமர் ஆலயங்கள் நூற்றுக்கணக்கில் பிரம்மாண்டமாக இருக்கின்றன. சின்ன சின்னதா தெருவோரங்கள்ல இருக்கிற மாதிரி இல்லைங்க, மிக பிரம்மாண்டமான ஆலயங்கள். இப்போ ராமரை வழிபடுவதற்கான மக்கள் இங்க நிறைய பேர் இருந்ததுனால தானே இவ்வளவு நூற்றுக்கணக்கான ஆலயங்கள் எழுப்பப்பட்டிருக்கும். இல்லைன்னா எதற்காக இப்படி ஆலயங்களை எழுப்பி இருக்கிறார்கள்? இந்த கேள்விக்கு விமர்சனங்களை முன்வைப்பவர்கள் பதில் சொல்லணும். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஹனுமன். ஹனுமனை பார்த்தா பிள்ளையார் கோவில்கள் எப்படி தெருதோறும் இருக்கோ அதே போலதான் ஹனுமனுக்கும் ஆலயங்கள் தெருதோறும் இருக்கின்றன. சின்னதுல இருந்து நாமக்கல் ஆஞ்சநேயர் மாதிரி பிரம்மாண்ட ஆஞ்சநேயர் வரைக்கும் எல்லா இடத்திலும் நாம் ஹனுமனை வழிபடுகிறோம். ரொம்ப போற்றுதலுக்குரிய தெய்வமாக ஹனுமன் இருக்கிறார் அப்படின்னு நமக்கு தெரியும். ராமர் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்திருந்தால் ஹனுமன் இங்கே இவ்வளவு போற்றப்படுவார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா ஹனுமன் போற்றுபவர் ராமர் தானே. அப்போ ராமரை கொண்டாடாமல் ஹனுமனை மட்டும் தமிழகம் கொண்டாடி இருக்குமா, கொண்டாடி கொண்டிருக்குமா? இந்த வினாவுக்கும் விமர்சனம் செய்பவர்கள் பதில் சொல்ல வேண்டும். இன்னொரு பக்கம் என்னன்னா, தெருதோறும் பிள்ளையார் கோவில்களையும் ஹனுமன் கோவில்களையும் சொன்னேனே, அதே போல தெருதோறும் இங்கே கம்பன் கழகங்கள் இயங்குகின்றன. கம்பன் கழகங்கள் தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் செயல்பாட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது யாரும் மறுக்கவோ மறைக்கவோ முடியாத உண்மை. இதுல யாருக்காவது சந்தேகம் இருக்கா? இருக்க வாய்ப்பே இல்லை. இப்போ கம்பரை கொண்டாடுவதுதான் கம்பன் கழகங்களின் நோக்கம் அப்படின்னா என்ன செய்திருக்கணும்? கம்பருடைய எல்லா படைப்புகளுமே இங்கே முக்கியத்துவம் பெற்றிருக்க வேண்டும். கம்பர் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன ஞாபகம் வருகிறது? ராமாயணம் தான் ஞாபகம் வருகிறது. ஆனா கம்பருடைய மற்ற படைப்புகளை நாம் கொண்டாடுகிறோமா? மற்ற படைப்புகள் என்னன்னாவது நமக்கு தெரியுமா? நிறைய எழுதியிருக்கிறாரு. ஏர் எழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, மும்மணி கோவை, அப்புறம் திருக்கை வழக்கம், இதெல்லாமும் கூட கம்பர் எழுதியவைதான். இப்ப கம்பரை கொண்டாடுவதற்காக கம்பன் கழகங்கள் என்றால் நாம இதையெல்லாமும் பெருசா பேசி இருக்கணும், படிச்சிருக்கணும், பாடிக்கொண்டிருக்க வேண்டும் இல்லையா? இதெல்லாம் யாருக்குமே ஞாபகத்துல இல்லை. கம்பர் என்றவுடன் அவருடைய ராமாயணம் தான் நமக்கு ஞாபகம் வருகிறது. ராமாயணம் என்றவுடன் தமிழகத்தில் கம்பர் தான் ஞாபகம் வருகிறார். அதானே நிஜம். அதே போல கம்பருக்காக அப்படின்னா, ஆமா, கம்பருடைய சொல் ஆற்றலும் அவருடைய கவித்திறமும் இங்கே பெருமைக்குரியது. அவரை போல் ஒரு மகாகவி இன்றைக்கு வரை பிறக்கவில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பாரதியே அவரைத்தான் பெருமையாக இங்க ஒரு ஐகானா காட்டுறாரு கம்பரை. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கவிஞன். ஆனா அந்த கவிஞன் எதை முன்னெடுத்தார், யாருக்காக இவ்வளவு பெரிய காவியத்தை படைத்தார் அப்படின்னா ராமர் என்ற ஒரு தெய்வத்திற்காகத்தான். மனிதனாக பிறந்து தெய்வ நிலையை எட்டிய, தர்மத்தை அறத்தை வாழ்ந்து காட்டிய ஒரு தெய்வ பிறவிக்கு அவர் தந்த மரியாதையாகத்தான் நாம இந்த ராமாயணத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கம்பரை கொண்டாடுவதும் ராமாயணத்தை கொண்டாடுவதும் இங்கு வேறு வேறு அல்ல எனும் அளவுக்கு கம்ப ராமாயணம் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது என்றால், ராமாயணமும் ராமரும் இங்கே வழிபாட்டில் இருக்கிறார்கள். இலக்கியத்துல பிரிக்கவே முடியாத ஒரு இடத்தை ராமாயணம் தான் இங்கே ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனம். இதை நாம புரிஞ்சுக்கணும். சங்க இலக்கியங்களை தெரியாதவர்கள் கூட கம்பன் கழகங்களிலே வந்து கம்பராமாயணத்தை, கம்பரினுடைய அந்த ராமரை பற்றி அவர் விவரிக்கும் அந்த வர்ணனைகளை கேட்டு கேட்டு ரசிச்சு அதுல ஊறி போன மக்கள் தான் இங்க அதிகம். ஒவ்வொரு கோவிலிலும் நீங்க பார்க்கலாம், உற்சவங்கள் நடக்கும்போது ராமாயணம் அப்படிங்கிற அந்த காவியத்தை சொற்பொழிவாளர்கள் எவ்வளவு தூரம் அழகா எடுத்துக்கொண்டு வந்து பாமர ஜனங்களிடம் கொடுத்திருக்கிறார்கள். பாமர மக்களின் மனதிலே ராமாயணமும் ராமரும் எந்த அளவில் இடம் பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறத இந்த ராமாயணம் கொண்டாடப்படுவதிலிருந்தே நாம தெரிஞ்சுக்கலாம். இதனால் ராமர் என்பவர் தமிழருக்கானவரும் கூட. தமிழர்கள் போற்றி பல்லாயிரம் ஆண்டுகளாக இங்க கொண்டாடிட்டு இருந்தவர் தான் ராமர். இன்றைக்கும் தெருதோறும் கம்பன் கழகங்களால் ராமர் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுனால தமிழர்களுக்கும் இது பெருமையான கொண்டாட்டம் தான். எல்லாரும் சேர்ந்து கொண்டாடலாம் வாங்க. இன்னும் நிறைய வேலைகள் இருக்கின்றன. அயோத்தியிலே ராமர் ஆலயம் எழுப்பப்படும் பொழுது இது என்னன்னா, அந்த வேலைகள் முடியும் பொழுது நாம எல்லாரும் அங்க போய் ஒரு தடவை பார்க்கணும். இப்ப காசிக்கு செல்வதை நாம எப்படி இந்துக்கள் ஒரு வழக்கம், அங்க போனா அது புண்ணியம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அதே போல ஒவ்வொரு ஹிந்துவும் பார்க்க வேண்டிய, வழிபட வேண்டிய ஒரு இடமாக அயோத்தியிலே ராமர் ஆலயம் இருக்கிறது. தமிழர்களும் அதற்கு விதிவிலக்கல்ல. நாமளும் ரொம்ப சிறப்பா கொண்டாட முடியும், கொண்டாட வேண்டும் என்ற இந்த கோரிக்கையோடு இன்றைய நிகழ்ச்சியை இங்கே நிறைவு செய்கிறோம். மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள் Magara Jothiயுடன். நன்றி, வணக்கம்.